கொடைக்கானலை விட்டு மூணு மணிக்கு மலை இறங்குனாங்க. மலை இறங்கி வெளியே வந்தோன்னே பசி, சரியான பசி. மூன்றரை மணி ஆயிடுச்சு. சரின்னு ஸ்காட் ரோடு மெயினுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஜேசி நான்வெஜ் ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு, மெயின்லேயே இருந்துச்சுங்க. சரி உள்ளே போகணும்னு உள்ளே போனோம். உள்ளே போனோம்னு பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா குடில் குடிலா அழகழகா தனித்தனியாக வீடு மாதிரியே செட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் வெயில், சரியான வெயில். சரி இங்கே உட்காந்து சாப்பிட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ஏசி ஹால் இருந்துச்சுங்க. சரின்னு ஏசி ஹாலுக்கு போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு விதமான பிரியாணி சொன்னாங்க. அது பார்த்தீங்கன்னா லாலிபப் பிரியாணி, அதுக்கப்புறம் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி, பிரான் பிரியாணி சொன்னாங்க. சரி லாலிபப் பிரியாணி ட்ரை பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு லாலிபப் பிரியாணி வாங்கினோம். கொண்டு வந்து கொடுத்தாங்க. கம கம கமன்னு ஒரே வாசம். சரின்னு சொல்லிட்டு பிரியாணி அப்படியே உடைச்சான். உடச்சி பார்த்தா லாலிபப்பை தூக்கி பிரியாணிக்குள்ளே ஒளிச்சு வச்சுருந்தாங்க. சரி அந்த பிரியாணி எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு பிரியாணி அப்படியே உடச்சி அதுக்குள்ளே இருக்கிறத எடுத்து சாப்பிட்டு பார்த்தோன்னு வச்சுங்களேன், சீரக சம்பா பிரியாணி நல்லா கமகமன்னு இருந்துச்சு, நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அந்த பிரியாணி சாப்பிட்டதுக்கப்புறம் லாலிபாப் எடுத்து கடிச்சு பார்ப்போமேன்னு சொல்லிட்டு ஒரு லாலிபாப் எடுத்து அதை அப்படியே நறுச்சுன்னு கடிச்சேங்க. கடிச்சா அப்படியே கிறிஸ்பாக இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு பிரியாணி. அதை காட்டி லாலிபாப்பு சூப்பராக இருந்துச்சு. சரி இன்னொரு பிரியாணி எடுத்து ட்ரை ட்ரை பண்ணி பார்ப்போம்னு பார்த்தா அது sixty five biryani. Sixty five biryani அதை காட்டி அருமை. ஏன்னா லாலிபாப் பார்த்தீங்கன்னா அந்த ஜூஸியோட இறங்கி அப்படியே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் போனீங்க அப்படின்னா ஜேசி ரெஸ்டாரண்ட், அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்காட் ரோட்டில் மெயின்லேயே இருக்குது. கொடைக்கானல் விட்டு கீழே இறங்கி மெயினுக்கு வந்து திரும்புகிற இடத்துல இருக்குது. கண்டிப்பாக போனீங்கன்னா ட்ரை பண்ணுங்க. பிரியாணி அருமை. அதே நேரத்தில் அந்த லாலிபாப் டேஸ்ட்டு, அந்த அட்மாஸ்பியர் எல்லாமே நல்லா இருந்துச்சுங்க. கார் பார்க்கிங்லேருந்து எல்லாமே இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த லாலிபாப் பிரியாணியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறுரூவா, தாராளமாக சாப்பிடலாம். சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணியோட விலை நூற்றி எழுபது ரூபா. ஸோ கண்டிப்பாக நீங்கள் கொடைக்கானலை விட்டு கீழே இறங்கணும்னு சாப்பிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா எங்கேயும் தேடி அலைய தேவையில்லை. நீங்கள் மலையை விட்டு இறங்கி மெயினுக்கு வந்து திரும்பினோன்னே மெயின்லேயே ஜேசி நான்வெஜ் ரெஸ்டாரண்ட் இருக்குது. கொடைக்கானல் போயிட்டு வர்றவங்க கண்டிப்பாக அங்கே சாப்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்க. இன்னொரு வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.